நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு வி நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் சற்று வித்தியாசமான ஒரு நபரை இந்த நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். பாரத் கொழும்பு சங்கத்தினுடைய பணிப்பாளர் சித்ர கனபதி செந்தூர் என்பவரை தான் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கின்றேன். உங்களுடைய இந்த அமைப்பு, அதாவது பாரத் கொழும்பு சங்கம், இந்த அமைப்பினுடைய உருவாக்கம், அதனுடைய செயற்பாடுகள் பற்றி சற்று தெளிவுபடுத்த முடியுமா?
ஸோ இந்தியர்களும் இலங்கையர்களும் சேர்ந்து நவராத்திரி கொண்டாட்டத்துக்காகவே இலங்கையிலே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது முறைப்படி 2024ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இருப்பினும் 2014 தொடக்கம் இந்த துர்கா பூஜை நிகழ்வுகள் கொழும்பிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த அமைப்பை ஆரம்பிப்பதற்கான நோக்கம்?
இந்த அமைப்பை ஆரம்பிப்பதற்கான நோக்கம் இந்தியாவை பிறப்பிடமாகவும் இலங்கை வதிவிடமாகவும் கொண்ட இந்தியர்களும் இலங்கையர்களும் சேர்ந்து இந்திய இலங்கை சம்பிரதாயங்களை ஒன்றிணைத்து நவராத்திரி துர்கா பூஜாவை கொண்டாடுவதற்காக, கலை கலாச்சாரங்களை கொண்டாடுவதற்காக, என்னுடைய இளைஞர்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு.
சரி, இந்த அமைப்பினூடாக இந்த நவராத்திரி காலப்பகுதியில் விசேடமான சில நிகழ்வுகளை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். அந்த நிகழ்வுகள் பற்றியும் அந்த நிகழ்வுகளில் ஏதாவது விசேட அம்சங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றனவா என்பது பற்றியும் சற்று கூறு.
28ஆம் தேதி காலையிலே துர்கா பூஜை ஒன்று நடைபெறும். இதற்கான விசேடமாக வரவழைக்கப்பட்ட பண்டித் என்பார்கள். அந்த வட இந்தியர்கள் வந்து அவருடைய பூஜை செய்பவரை பண்டித் என்பார்கள். அவர் கல்கத்தாவிலிருந்து வருகை தருகிறார். அவர் செய்யும் ஒரு விசேட பூஜை காலையில் இடம்பெறும். அன்று மாலை தமிழ்நாட்டு பாணியிலே, தமிழுடைய தமிழ்நாட்டு பாணியிலே உடை அமைப்பு, உணவு மற்றும் தமிழ்நாட்டு கலைகளை போற்றும் அம்சமாக 28ஆம் தேதியை நாங்கள் அமைத்திருக்கிறோம். 29ஆம் தேதி காலையிலே விசேட சுமங்கலி பெண்கள் பங்கு பெற்றும் ஒரு விசேட பூஜை அம்சமும், அன்று மாலை கிராமிய கலைகள், நம்முடைய கிராமிய பாரம்பரிய கலைகளுக்கு இடம் கொடுக்கும் நாளாக அன்று நாளை நாங்கள் அமைத்திருக்கிறோம். 30ஆம் தேதி மகாநவமி, அன்றுதான் எங்களுடைய பெரிய ஒரு நாள் என்று சொல்லலாம். அதாவது மிக முக்கியமான கட்டம் அந்த நாள் தான். ஸோ அன்று பல்வேறு அம்சங்கள், அன்று மாலை 7 மணிக்கு நாங்கள் ஆரம்பிக்கும் நிகழ்வுகள் கிட்டத்தட்ட இரவு 1 மணியை கடக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அன்று விசேட உணவுகள், விசேட விருந்தினர்கள் மற்றும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களை பிரதிபலிக்கும் கலை கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் அன்று பெரும்பாலான இந்தியர்களும் அன்று கலந்து கொள்வார்கள்.
முதலாம் திகதி, அக்டோபர் 1ஆம் திகதி இந்த 3 நாளிலும் முற்றிலுமாக மாறுபட்டு அன்று கலை கலாச்சார நிகழ்ச்சிகள் கிடையாது, அன்று பூஜை வழிபாடுகளும் கிடையாது. அன்று தாண்டியா கர்பா என்பார்கள். இது குஜராத்தை சேர்ந்த நடன அமைப்புகள். ஸோ அனைவருமே சேர்ந்து வரும் பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து அம்பாளுக்கு முன்னால் தாண்டியா, துணுஜி மற்றும் கர்பா நடனங்களை ஆடி மகிழ்வார்கள் இரவு முழுவதும். ஸோ அடுத்த நாள் காலை 2ஆம் தேதி விசர்ஜனம், அன்று விசேடமான பூஜை. அதைத் தொடர்ந்து நம்மளுடைய தமிழர்கள் பல்வேறு நிகழ்வுகளை இன்று நாங்கள் மறந்திருக்கிறோம். மஞ்சள் நீராடும் கலாச்சாரம் எல்லாம் இன்னும் எங்கே இல்லாமல் போட்டு இந்த முறை நாங்கள் கொழும்பிலே 2ஆம் தேதி காலை மஞ்சள் நீராடி இந்த நவராத்திரியை நிறைவு செய்ய உள்ளோம். ஸோ இம்முறை 2025ஆம் ஆண்டு நவராத்திரியினுடைய நிகழ்வுகள் 28ஆம் தேதி ஆரம்பமாகிறது.
கூற முடியுமா?
ஸோ 28 தொடக்கம் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வுகள். ஸோ தினமும் கலை கலாச்சாரம் பண்பாட்டு நிகழ்வுகள், துர்கா பூஜை நடைபெறப் போகிறது. குறிப்பாக கலைகளை எடுத்தால் பரதநாட்டியம், மணிப்புரி, குச்சிப்புடி, கதகளி, கதக், நம்முடைய கண்டிய பாரம்பரிய நடனங்கள், கிராமிய கலைகள், கரகாட்டம் என்று பல்வேறு அம்சங்களை, குறிப்பாக சொன்னால் அனைத்து கலைகளையுமே ஒரு மேடைக்கு கொண்டு வரும் முயற்சிகள் நடைபெறுகிறது. அது மாத்திரமில்லை, சிறுவர்களுக்கான விசேட நிகழ்வுகள், பெண்களுக்கான விசேட நிகழ்வுகள், பல்வேறு போட்டி நிகழ்வுகளும் நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். பம்பலப்பிட்டி வஜ்ரா பிள்ளையார் ஆலயத்தில் இந்த நிகழ்வு நடைபெறும்.
நடைபெற இருக்கிறது. இந்த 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 நிகழ்வுகளை உங்களுடைய அமைப்பு முதல் முறையாக இப்படியான ஒரு நிகழ்வை செய்கிறது. அதாவது நீண்ட காலமாக நீங்கள் பல்வேறு நிகழ்வுகளை செய்தாலும் கூட இப்படி இந்த நவராத்திரிக்கான ஒரு விசேட நிகழ்வாக இம்முறை தான்.
2024 தொடக்கம் இது பரிணாமம் பெற்று ஒரு பெரிய கொண்டாட்டமாக மாறியிருக்கிறது.
அதாவது இந்த இப்படி இந்த ஒரு நிகழ்வை இவ்வளவு பெரிய கொண்டாட்டமாக செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எப்படி ஏற்பட்டது உங்களுக்கு?
ஸோ என்னுடைய பின்னணி எடுத்தால் சிறு வயது முதலே எங்கள் வீட்டிலே நவராத்திரி கொலு பூஜை என்பது அது அம்மா அப்பாவால் ஊட்டப்பட்டது. ஸோ சிறு வயதிலிருந்து எங்கள் வீடு நவராத்திரி என்றால் ஒரு கல்யாண வீடு தான். இப்போ எங்களுடைய தீபாவளி என்றால் நவராத்திரி தான். ஸோ அந்த பின்னணி எனக்கு இருந்தது. நான் சந்தித்த இந்த குறிப்பிட்ட அமைப்பை சேர்ந்த நபர்களும் நவராத்திரியின் மீதும் துர்கா பூஜையின் மீதும் மிகவும் ஈடுபாடு உள்ளவர்கள். அவர்கள் பல்வேறு இந்திய மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். ஸோ இந்த இணைப்பு தான் இந்த பிரம்மாண்ட நவராத்திரி உருவாக்கான ஒரு காரணம்.
இந்த நிகழ்வுகளுக்கு எந்தெந்த நாட்டிலிருந்து கலந்து கொள்வதற்கு யார் யார் வருகின்றார்கள் என்பது பற்றி சொல்ல முடியும்?
ஸோ பொதுவாக இந்தியாவிலிருந்து தான், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் இதில் பங்கு பெற, குறிப்பாக மேற்கு வங்கம், குஜராத் மாநிலம், ஹரியானா, தமிழ்நாடு, கர்நாடக பகுதிகள் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ள உள்ளார்.
அதாவது இந்த நிகழ்விலே பல்வேறு தரப்பட்ட கலாச்சார பின்னணியை கொண்டவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். இந்த அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற வகையிலான கலை கலாச்சார நிகழ்வுகள் இதில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன.
கண்டிப்பாக. இப்போ மேற்கு வங்கத்தை எடுத்துக்கொண்டால் மேற்கு வங்கம் துர்கா பூஜை என்று இதை குறிப்பிடுகிறார்கள். ஸோ அவர்களுக்கே உரிய பூஜை பாணிகள் உள்ளது, அவர்களுக்கே உரிய நடனங்கள் உள்ளது, அவர்களுக்கு உரிய உணவு முறைகள் உள்ளது. ஸோ இந்த துர்கா பூஜையில் அதையும் நாங்கள் இணைத்துக் கொள்வோம். நீங்கள் குஜராத் பகுதிக்கு சென்றால் அங்கே உள்ள சில நடன அமைப்புகள் இந்த நவராத்திரியில் இடம்பெறும். துனுஜி போன்ற விசேட நடனங்கள், கர்பா போன்ற நடனங்கள், தாண்டியா போன்ற நடனங்கள் மற்றும் குஜராத் மாநிலத்தவர்களுடைய பிரசாத வகைகள் எல்லாமே இதில் இருக்கும்.
அதாவது இந்த நிகழ்வை நீங்கள் ஏற்பாடு செய்து நடத்துவதற்கு இலங்கையினுடைய கலாச்சார அமைச்சினூடாக ஏதாவது அனுமதிகள் அல்லது அவர்களோடு ஏதாவது சம்பந்தப்பட்டு இந்த நிகழ்வை நடத்துகின்றீர்களா?
இந்திய கலாச்சார நிலையம் ICCR என்று சொல்லுவோம், அவருடைய அனுசரணை எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
நிச்சயமாக நன்றி சித்ரா கணபதி செந்தூர் அவர்களே. நிறைய விஷயங்கள் பேசினோம். விசேடமாக இம்முறை இந்த நவராத்திரி நிகழ்வு என்பது விசேட பல அம்சங்களை கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே உங்கள் அனைவரையும் நாங்கள் அன்போடு அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்றோம். இதுவரை நேரமும் தன்னுடைய பெருமதியான நேரத்தை எம்மோடு பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு Virakesariயின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.